இந்த டேவிட் சர்ச்சுக்குள்ள போய் இவ்வளவு நேரமாச்சு, என்ன பண்றான்? அவன் வேலை வேணும்னு கோயிலுக்கு போறான், குழந்தை வேணும்னு குளத்துல முழுகுறான். நம்ம தொழிலுக்கும் சர்ச்சுக்கு சம்பந்தமே இல்லையப்பா. ஒருவேளை பாதிரியாரோட ஃபைட் பண்றானோ? நாய் தான் நக்குதோன்னு நினைச்சேன், நீயாடா? என்னடா?
ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு.
ஓ, லாட்டரி டிக்கெட் விக்கிறியா? எங்கடா டிக்கெட்டு?
அந்த டிக்கெட் இல்ல, இந்த டிக்கெட்டு.
அட பரதேசி, பிறந்து மூணு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இந்த டிக்கெட் வியாபாரமா? உனக்கு ஒரு சிகரெட்டு. திரும்படா.
இங்கதானே வர சொன்னா. மணி ஆயிடுச்சு, ஆளையே காணுமே.
சார், நீங்க யார தேடுறீங்க சார்?
சார், இங்க ஒரு அரை டிக்கெட் வந்தாரா?
ஓ, இந்த கேரளா, ஆந்திரா, கர்நாடகா.
எஸ் எஸ், அவர் தான் சார்.
ஓ, அவர் பார்ட்டி பார்க்க போயிருக்கார் சார்.
வெயிட் பண்றேன் சார்.
சார், பணத்தை பர்சில் வைங்க சார்.
என் பணம் எங்க ஒன்னா வைப்பேன், என் இஷ்டம்.
சார், தொழிலுக்கு துரோகம் பண்ணாதீங்க சார். நீங்க பணத்தை பர்சில் வச்சாதாங்க.
வைக்க முடியாதியா?
யோ, பணத்தை பர்சில் வையா.
வைக்க முடியாதியா?
டேய், பணத்தை பர்சில் வைடா.
வைக்க முடியாதியா? என்ன வைக்க
டேய், பணத்தை வை.
என்ன சண்டைங்க? போடா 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 போடா.
யோ, நீ நீ யோ, இருடா, டேய் இருடா. ஓ, சும்மாரியா? பணம் வச்சிருக்கையா அவன்?
ஏன்னா மேட்ரா
இவ்வளவு வச்சிருக்காயா? ஆ, போனதுக்கு அப்புறம் விசிலடி.
ஏன்னா சொல்லக்கூடாது முன்னாடியே.
யோ, பசி தாங்க முடியலையா?
சரி வாங்க, ஆண்டவன் கண்ணை காட்டுவான்.
டேவிட், ஆபரேஷன் தியேட்டர் இருந்து ஒரு யானை கத்திரிக்கோடு தூக்கிட்டு ஓடி வந்துருச்சு. டேவிட், நான் இவ்வளவு பணத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உன் வேலையை ஆரம்பிப்பான்.
ஆ ஆரம்பிச்சிருமா? சார் வணக்கம். நீங்க டாக்டர் கஜமுக பாண்டியன் தானே?
No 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 no, I am Nagarajan.
ஓ, நம்ம நாகராஜனே.
ஜாக்கிரதை, கொத்திர போறான்.
டாக்டரை பார்த்தா ஏதோ குழப்பத்துல ஆபரேஷன் விட்டு வெளியே வந்த மாதிரியே தெரியுது.
Operation ஒரு கிரிட்டிக்கலான operation.
Aha, very good.
Operation is very good success. ஆனா தையல் போட்டனா இல்லையான்னு தான் தெரியல.
தையல் போடலையா? சரி பரவாயில்ல, சொந்தக்காரங்க வெளியே நிக்கிறாங்கல்ல, பாடி வாங்கிட்டு போயிருப்பாங்க.
பாடி போயிருக்குன்றீங்களா?
டெஃபினட்டா நோ பிரச்சனை.
அதுல ஒண்ணும் பிரச்சனை இருக்காது. Very good idea, very good idea. ஐயா, இதே வேகத்துல போய் நான் இன்னொரு ஆபரேஷன் கூட பண்ணுவேன்.
இன்னொன்னுமா? சரி சரி சரி,
எந்த
எடுத்துக்க. சரி. ஆ அண்ணா, இதுல பாதி செலவு பண்ணுங்க, மீதி
குப்பத்துக்கா ஆரம்பிச்சிட்டியா? டேய் நரி, இந்தாடா fifty.
Sir balance
Take the change.
ஐயா தர்மம் போடுங்க ஐயா.
Oh beggar. David, என்கிட்ட சேஞ்ச் கிடையாது. ஒரு ஒன் ருபி காயின் போடு.
இந்தா நீயே வச்சுக்க.
ஏண்டா ஒரு ரூபாய் வாங்குறது இல்லன்னு பிச்சைக்காரர்கள் எல்லாம் கூடி முடிவு எடுத்துட்டீங்களா?
Sorry partner,
என்னது பார்ட்னரா? நீ நானும் எந்த பிசினஸ் பார்ட்னரு?
உழைச்ச காசா இருந்தா பரவாயில்ல பங்காளி.
என்னது பங்காளியா? டே வெட்டி போடுடா.
டாக்டர் கிட்ட அடிச்ச காசு தானே, அதுல ஒரு நோட்டை எடுத்தா அப்படி வீசுறது.
டேவிட், கபரது நாய் பாத்துருச்சு போட்டு இருக்கு. இது போய் போலீஸ் கிட்ட சொல்லி போலீஸ் வந்து நம்மள கவர்றதுக்கு முன்னால இதுக்கு ஒரு பிப்டி ருபீஸ் போட்டுட்டுமா?
போட்டுடுங்க.
இந்த நாயை எடுத்துக்க.
நீங்க நல்லா இருக்கணுங்க.
இப்ப கெட்டு போயிருவனா? காசு கொடுத்தா நல்லா இருக்கணும், காசு கொடுக்கலன்னா கெட்டு போயிடணும்.
இல்ல இல்ல,
இது பெரிய கடவுள் ஆசீர்வாதம் பண்றதுக்கு.
என்ன அஞ்சு ரூபா?
நாளைக்கு தரேன் அஞ்சு ரூபாய்.
மீதி நாளைக்கு தரியா? நாளைக்கு வந்து பார்த்து போ.
பார்த்ததுக்கு அஞ்சு ரூபாயா?
பார்த்து தாண்டா அஞ்சு ரூபா போடா.
ஆப்பம் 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 ஆப்பம்.
ஏய் இங்க வா வா. ஆப்பம் தெரியுது, இவ்வளவு பேர் கீழே நிக்கிறாங்கல்ல, நீ போற.
ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, அர்ஜென்டா போனோம், ஆப்பம் வேணும்.
சூட்கேஸ் நீ எங்கே போனோம் பாரு.
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரிக்கு போறவன் நேத்துல இருந்து கீழே நிக்கான். உனக்கு என்ன அவசரம்? போடா தட்டுப்படி.
No no, I want eat Singari appam. I want Singari appam.
ஏய் ஏய் இங்கிலீஷ்ல பேசுறேன், ஆப்பம் கிடையாது. போடா போ போடா போ.
எனக்கு சிங்காரி ஆப்பம் வேணும், சிங்காரி ஆப்பம் வேணும்.
நீ நில்லு, நீ இங்க வாடா. நீ பெருமாள் கோயில் பூசாரி தானே? நீ இங்க ஆப்பம் வரலாமா?
ஆப்பம் சாப்பிட்டு கோயிலுக்கு போறேன்.
பூஜை பண்றதை விட்டு இங்க வந்துட்டான். நாயே, நீ எவ்வளவு ரூபா கொடுத்தாலும் உனக்கு ஆப்பம் கிடையாது, போடா. பார்த்ததுக்கே டென்ஷன் ஆயிட்டீங்களா? மரியாதை சொல்றேன், போயிருங்க.
இப்ப போறேன். இந்த பாருப்பா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பஸ்ல கூட்டமே இருக்காது. நீ ரெண்டு பஸ்ல ஏறு, நான் ரெண்டு பஸ்ல ஏறுறேன். நல்ல பணம் இருக்கிற பர்சா பார்த்து அடிச்சாதான் இன்னைக்கு நாஸ்டாவுக்கே வழி தெரியுதா?
ஆ பஸ் வந்துருச்சு. நான் இந்த பஸ்ல ஏறிக்கிறேன்.
ஆ சரி சரி.
பஸ்க்காக காத்துட்டு இருக்காதீங்கண்ணா. மத்தால நிக்கிறனா பார்த்து அடிங்க.
ஆ
ஓடுற பஸ்ல ஏறி காலகை ஓடிக்காதீங்க, புரிஞ்சுதா?
டேய், பர்ஸ் கிடைக்கலன்னா கண்டக்டர் பையாத அத்துட்டு வந்துரு.
நான் போயிட்டு வரேண்ணா, சீக்கிரம் வந்துடுறேன்.
இல்லையா நீ ரூமுக்கே வர வேண்டாம்.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
Right right.
அடையாறு தாங்க. Sorry sorry sir, sorry. Thank you. Ah ah ஓ ஆமா, சாரி சார், ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
டேவிட், என்ன அப்படி இப்படி பாக்குற? அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் திருடிட்டு வந்து பங்கு போட்ட இடம்ப்பா, புரியலையா? பார்ட்டி தீவ்ஸ், ரொம்ப ராசியான பிளேஸ்.
சரி பர்ச பாருங்க.
என் விலாசம் ஓஹோ, கவிஞர் காத்தமுத்து சன்னா மந்திரவாதி மாடசாமி எட்டின் கீழ் எட்டு, அரக்கராக் தெரு, ரூஸ் பார்க் அவென்யூ, கீழ்பாக்கம். டே டேவிட், ஒரு டாக்ஸி புடி. இந்த நாய் எந்த தேவை இருந்தாலும் போய் புடிச்சு தர ரேட்டுக்கு அடிக்கிறேன்.
அண்ணா, உங்களுக்கு ராசி இல்லண்ணே, நான் எடுத்து பாக்குறேன் பாருங்க.
பார் பார், ஆளுக்கு அரை பிளேட் பிரியாணி தெரியுதான் பாரு. எத்தனை ஒரு வச்சு பரிசு வச்சிருக்கா, சும்மா பிரிச்சுட்டே இருக்க. ஏதாவது தெரியுதா?
மாட்டிச்சு.
ஆ அப்படியே அப்படியே நிறுத்துப்பா. ரெண்டு பீடி எடுத்து தூள வெளியே கூட்டிட்டு எவனோ கஞ்சா வச்சு அடிச்சிருக்கான். ஏக்தம் அடிச்சிட்டு கடற்கரை காத்துல தூங்கிடுவோம். மஜாதான் இன்னைக்கு.
ஆ இந்தாங்க, உங்க சொந்தக்காரன் அனுப்பிச்சிருக்கிறான், எடுத்து பூசிங்க.
முருகா, எவனோ சாமியார்கிட்ட போய் அடிச்சிருக்கான், அவன் குங்குமத்தை வச்சிருக்கான். ஏய் இங்க பாரு, இத பாரு, இது பெருசுப்பா.
ஆ பாத்தீங்களா, பொம்பளை பர்சு மகாலட்சுமி வந்திருக்கிறா. அண்ணா சம்பளம் வாங்கி அப்படியே வச்சிருக்கா பாருங்க மொத்த பணத்தையும்.
ஏன்னா கன்றாவி இங்கிலீஷ்ல இருக்கு ஒண்ணும் புரியல.
பிகிரே, இது என்னன்னு உனக்கு புரியலையா?
ஆ புரியலண்ணா.
அழகு போட்டி நடக்குதுல்ல, அதுக்கு அப்ளிகேஷன் அனுப்பிச்சிருப்பா.
ஆமா, இதுவா?
நல்ல வேளை நீ தட்டிட்டு வந்துட்ட. இல்லன்னா இனிமே இந்தியாவில் அழகு போட்டியே நடக்காது. மூஞ்சிகளை பாடுறா, இதெல்லாம் அழகு போட்டிக்கு வந்துருச்சா. அடப்பாத்தி மயிலாப்பூர் மங்கையர்கரசி இல்ல?
ஆமாங்க.
எங்க அப்பா பொட்ட பாடுறா, விட்டா புட்பாலே விளையாடலாம் போல் இருக்கு. வீட்டுக்காரர் இருக்கானா?
இல்ல, ஓடி போய் ஒரு வருஷம் ஆச்சு.
விட்டுட்டு போனவனுக்கு இவ்வளவு பெரிய பொட்டு. சந்தன மாலை. உன் பேரு?
தனலட்சுமி சார்.
இங்க எதுக்கு வந்த?
மந்திரி தேவையில தான் வேலை கிடைச்சது, அதான் மாலை போட்டு காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அம்மா தனலட்சுமி, நீ மாலை போடு, நான் வேண்டான்னு சொல்ல. நான் நாற்பது அடிக்கு அந்த பக்கம் ஜம்ப் பண்ண பிறகு நீ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு, புரியுதா?
கருப்பு பண்ணி ரெண்டாயிரம்.
டேய், நம்ம பன்னிராஜ் என்னடா பைஜாமா ஜிப்பெல்லாம் புதுமையா இருக்கு?
நாங்க பைத்தியம் பாச்சி போட்டா உங்களுக்கு பிடிக்காத.
ஆமா, உலகத்திலேயே முத முதல் நீ தானே போடுற. டேய் குண்டா, இங்க எதுக்குடா வந்த?
நம்ம குப்பத்துல மந்திரி பண்ணிக்கு லோன் கொடுக்காரா, அதை எப்படியாவது வாங்கிடணும்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஓ,
நீங்க பார்ட்னரா சேர்த்துக்கிறீங்களா?
அடிச்சனா பண்ணி வியாபாரத்துக்கு பார்ட்னர் சேர்க்கறியா? லோன் சொன்னா போதும்டா, எல்லாத்துக்கும் ஆரம்பிச்சுக்கிறீங்க. ஆஹா, நீ ஏதோ செட்டப் இருக்கிற, இது நமக்கு சரிப்படாது, நான் வர்றேன்.
அண்ணே சேர்த்துக்குங்க.
டேய் அடிச்சனா என்ன ஒரு ரூபாய்க்கு வாய பொளக்குற?
ஹலோ,
அப்ப ரெண்டு ரூபா கொடுத்தா, பத்து ரூபா கொடுத்தா?
ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நல்ல மனுஷாளுங்க சாப்பிடுற ஹோட்டலா பார்த்து ருசியோட சாப்பிடுவாங்க.
இங்க வாடா.
ஐயோ,
மனுஷாளுக்கு சாப்பிடுற ஹோட்டல்னா அப்ப நாங்க என்ன மிருகமாடா? பாடுவா காபோதி நாய.
மிஸ்டர் மிஸ்டர் அப்படியே ரிவர்ஸ்ல வாங்க. சார், நீங்க இவ்வளவு கட்டுறீங்க, நான் எவ்வளவு பெருசு கட்டுறீங்க பாத்தீங்களா? நீங்க ஸ்டேட்னா நான் இன்டர்நேஷனல்மா.
என்னப்பா?
ஒண்ணுமில்ல, சந்தில அடிச்சமில்ல, அத சார் அடிச்சிட்டாரு.
டேய் டேவிட், வாயில பிளேடுப்பா.
எழுந்துடா பாருடா, தன்மனே தன்னை சொல்லுன்னு சொல்லுவாங்க. உன் பிளேடு ஒன்னே கிழிச்சிருச்சு. கொஞ்சம் எடுத்த பர்ச உள்ள போய் பார்க்கலாம்.
எட்ரா.
வச்சிருமா சீக்கிரம் போமா.
டேய், நான் இப்ப போறேன்டா. அப்புறம் எப்படா வருவ? நாளைக்கு காலையில ஆளுங்களோட வர்றேன்டா.
சாரி,
சத்தம் ரொம்ப கொடுக்காத, சங்க நெரிச்சிருவான். ஆளோட வர்றான அட்ரஸ் கொடுத்து அனுப்பு.
ஆமாண்டா மறந்து போச்சு. பேரு டேவிட், ஊரு டேவிட் குப்.
இன்னைக்கு உரியடி திருவிழாவில ஏகப்பட்ட அல்லோ. வெள்ளை தேவரு போருக்கு புறப்பட்டாரு. நீங்க வீர திலகம் மட்டும் வழி அனுப்புறீங்களா? ரெண்டு பேரையும் ஒரே குழியில போட்டு போச்சு போடுவேன். போடுங்க. பாரு, கம்ப ஊனி நடக்க வேண்டிய வயசுல ஒரு கம்ப எடுத்து சுத்திட்டு இருக்கிறான். சனிக்கிழமை வரைக்கும் இவன் தாங்குவானாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. போடா, போடா, அடுத்த திருவிழா பாத்துக்கிறேன். உரியடி திருவிழாவுல இதெல்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும்டா. அதுக்கு ஒருத்தர் இருக்கான்.
கரெக்டா சொன்னீங்க என்ன?
நீங்க தான் எனக்கு தெரியும்.
நன்றி. நான் இல்லாத போது என்ன பத்தி பெருமையா பேசாதீங்கன்னு எத்தோட சொல்லியிருக்கேன்.
தெரியாம பேசிட்டப்பா, விட்டுரு.
சரி சரி தள்ளுங்க, நான் உரி அடிக்கணும்.
டேய், உரி இங்க இருக்கு, அங்க இருக்கிறவங்கள ஏன்டா தள்ளிக்கு சொல்ற?
எனக்கு நிறைய வேலை இருக்குண்ணே.
ஓ, வரும்போதே ஏகப்பட்ட புரோகிராமோட தான் வருவீங்களா?
எஸ்.
வா மகனே வா. இன்னைக்கு மட்டும் நீ இந்த உரிய அடிக்கல, இங்க நடக்கிற திருவிழா இல்ல, உனக்கு வச்சிருக்கிற பெரிய திருவிழா. கொண்டாடா கம்ப அட்ரா.
சரி சரி, இது என்ன கம்பா?
பின்ன இது கடப்பாறையா
இந்த கம்பளையெல்லாம் நான் அடிக்க மாட்டேன். உரி அடிக்கிறதுக்குன்னே எங்க பரம்பரை கம்பு இருக்கு, அதாலதான் அடிப்பேன்.
கொண்டு வந்திருக்கியா? எங்க காட்டு?
இதோ
என்னடா இவன் ராக்கெட் விடுறான்?
பாத்தீங்களா?
இதுதான் உங்க பரம்பரை கம்பா?
ஆமா,
இதை எடுத்துட்டு உரி அடிக்க நீ இங்க வர வேண்டியது இல்லையே, உங்க வீட்டுல உட்கார்ந்துட்டு அடிச்சுக்கலாம் மேடம்.
அது வீரனுக்கு அழகு என்ன?
ஓஹோ, இப்ப நீங்க வீரன் ஆகிட்டீங்களா? அடிங்க.
அண்ணா அண்ணா, நான் உரி அடிக்காம போக மாட்டேன்.
சும்மாவே இருக்கக்கூடாது. இந்த கம்பை எடுத்துட்டு போய் விறகு போட்டு எட்டனா வாங்கிட்டு ஊருக்கு ஓடிடுற பஸ் ஏறி ஓடிடு.
சொன்னா கேளுங்க ப்ளீஸ். நான் உரி அடிக்கணும்.
பக்த கோடிகளே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னனே இந்த உரி அடிக்கிறதுக்கு தகுதியான ஒருத்தர் இருக்கான்னு, அவன் தான் டேவிட். இந்தா அடிச்சு நொறுக்கு.
அடிய.
கமா தம்பி தம்பி அடி போடு.
சண்டையெல்லாம் போடக்கூடாது, அது தப்பு. இத நான் ஏன் சொல்றேன்னா, என் தங்கச்சி, நானு, எங்க பங்களா மூணு பேரும் உங்களை நம்பித்தான் இருக்கோம். எங்களை அனாதையா விட்டு போயிடாதீங்க. சொல்றது தெரியுதா?
என்னடா பன்னிராஜா தனியா புலம்பிட்டு இருக்கான்? பன்னிராஜா, என்னடா தனியா உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க?
இது எங்க ஃபேமிலி மேட்டர்.
அது சரி, உன் தங்கச்சி எங்க?
பெட்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருக்காங்கண்ணே.
என்னது பெட்ரூம்லயா? ஏண்டா எல்லாரும் பாத்ரூம்ல குளிச்சா உன் தங்கச்சி மட்டும் என்னடா பெட்ரூம்ல குளிக்கிறது?
எங்க பரம்பரையா இங்கதான் குளிப்போம்.
என்னடா எதுக்கு எடுத்தாலும் பரம்பரைன்னு போட்டு உயிரை புடுங்குறீங்க.
சரி தொலைட்டு ரெண்டு ஆப்பம் கொடு.
எது ஆப்பமா? நானே நாகராஜனுக்கும் சுப்பிரமணிக்கும் ஆப்பம் இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
யாரா அது நாகராஜ சுப்பிரமணியம்? என்ன விட முக்கியமானவங்களாடா?
இங்க பாருங்க, என்ன பத்தி எது வேணாலும் பேசுங்க, ஆனா அவங்கள பத்தி பேசுனீங்க எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
சரி கோவப்படாதப்பா, அவங்க யாருன்னு சொல்லு.
இந்த சென்னை மாநகரத்துல இந்த அழகான வாலிபனுக்கும் வயசுக்கு வந்து என் தங்கச்சி சிங்காரிக்கும்.
என்னது, உன் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டாளா? வரமாட்டானு நான் நினைச்சேன். ஐயோ வந்துட்டாளா?
அதை விடுங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் காவல் இருக்காங்க தெரியுமில்ல?
யாரா அவங்க ரெண்டு பேரும்?
இந்த இவங்க தான் நாகராஜ் சுப்பிரமணி.
டேய், எனக்கு இப்ப பழியா கோபத்தை உண்டாக்காத. நான் பசியோட செத்தாலும் செத்து போயிடுவேன். ஆனா சத்தியமா இத காவல் நாயின்னு சொல்லாத. வெளியில போனா இத பறந்து தூக்கிட்டு போயிடும். இது காவல் நாயாடா, உன்னை மிதிக்கிறேன் பாரு.
என்ன அதுகளுக்கு முன்னாடி என்ன இன்சல்ட் பண்ணாதீங்க, அதுகளுக்கு கெட்ட கோவம் வரும். கண்டா சரியா பேசாரு, மனசு வச்சுக்கிறாதீங்க. பாவம் சூடேறி சுருங்கி போச்சு. வர ஞாயிற்றுக்கிழமை நல்லெண்ணெய் வச்சு
நாயே அழிச்சாட்டியம் பண்ணாத. நாய் கடிச்சா நாற்பத்தி எட்டு ஊசிதான். நான் கடிச்சேன்னா இந்தியன் மெடிக்கல்லயே மருந்து கிடையாது, செத்து போயிடுவேன். கையில் இருக்கிற நாற்பத்தி ஆறு கொடு.
முதல்ல நேத்து நீங்களே நாலு ஆப்பம், அது காசு கொடுங்க.
நாலு ஆப்பமா? நான் மூணு தான்டா சாப்பிட்டேன்.
என்ன நாலு ஆப்பம்ண்ணே?
உன் தங்கச்சி கிட்ட ஒரு ஆப்பம், உன்கிட்ட ரெண்டு, எவ்வளவு ஆச்சு?
நாலு
டேய் என்ன டென்ஷன் பண்ணாத. இது எத்தனை?
ஒண்ணு
இது எத்தனைடா?
ரெண்டு
இது
நாலு.
வேணாம், உனக்கு எனக்கு கணக்குல தான் தகராறு வருது.
ஆ, அதோ பாரு என்னோட வசந்த மாளிகை.
சூப்பர்.
ஆஹா,
டேவிட், இந்த பையன் என்ன பட்டி போட்டே கொல்றான்ப்பா.
மச்சான்.
இது மச்சானா? டேவிட் உன்னை அமுக்க பாக்குறான்.
ஏய் போய் இப்ப தாப்பாத்துட்டு வா.
சரி மச்சான்.
டேவிட் எனக்கு சொல்லிட்டப்பா, உனக்கு
சாரிண்ணா, ஆப்பா உங்களுக்கு இல்ல எனக்கு இல்ல, இந்த பச்சை குழந்தைக்கு. இதை சாப்பிட்டு மிச்சம் வச்சா நீங்க சாப்பிடுங்க.
புள்ள சைஸ பார்த்தா மிச்சம் வைக்கிற மாதிரி தெரியல. நம்ம எல்லாம் மிச்சம் வச்சா மொத்தத்தையும் அது தின்றும் போல் இருக்கு. வேணாம் டேவிட், தொழில மாத்திட்டியா? புள்ள பிடிக்கிறவங்களுக்கு இப்ப எல்லாம் தண்டனை என்ன தெரியுமா? ஏத்திட்டாங்க. இருபத்தி ரெண்டு வருஷமா தலையும் தாடி வெள்ளையாகிற வரைக்கும் நீ உள்ளதா இருக்கணும்.
அம்மாடி, இவர் யார் தெரியுமா? கவுண்டரு. வணக்கம் சொல்லு.
வணக்கம் மாமா.
ஹலோ,
மாமா மாமா பத்து காசு இருந்தா கொடுங்க மாமா.
கிழிஞ்சுது. அது இருந்தா நான் ஏன் இந்த ஆபத்தால என்கிட்ட அலைஞ்சிட்டு இருக்கிறேன்? அம்மாடி, என்கிட்ட காசு இல்ல, பீடி தான் இருக்கு.
மாமா மாமா பீடி பத்த வைக்காதீங்க மாமா.
சிகரெட் புடிச்சு எனக்கு பழக்கம் இல்லம்மா.
அண்ணா, குழந்தை பயமுறுத்தாதீங்கண்ணா.
யார் நானா பயமுறுத்துறேன்? அது என்ன பயமுறுத்திட்டு போகுது. இவன் ஆப்பம் கொடுக்க மாட்டேங்கிறான், அந்த புள்ள பீடி குடிக்க விட மாட்டேங்குது. பாரு, ரெண்டு நாய் கஞ்சா குடிச்சு. என்ன டேவிட், எல்லா பஸ்ஸும் போயிருச்சு, இன்னும் ஒரு கிராக்கியும் காணாமப்பா.
அங்க பாருங்க, பார்ட்டி பாலக்காட்டுல இருந்து நேரா வருதுன்னு நினைக்கிறேன். நீங்க பேச்சு கொடுத்துட்டு இருங்க, நான் அடிச்சு முடிச்சிடுறேன். போங்க.
ஹலோ, எந்த பாலக்காடானும் எக்மோருக்கு இங்க பஸ் கிடைக்குமா?
അതെ, എഗ്മോറിനോ? ഈ റോഡ് പോയി തിരിച്ചു വന്ന എഗ്മോറിന് ബസ് കിട്ടും സാറേ.
ஈரோடு போய் திருச்சி வந்தா எக்மோருக்கு பஸ் கிட்டாது, மதுரைக்கு பஸ் கிட்டும். டேய், நான் உன்னை எக்மோருக்கு பஸ் கிடைக்குமா தானே கேட்டேன்.
അതെ സാറേ, ഞാൻ സത്യമാ പറയുന്നു. ഈ റോഡ് പോയി തിരിച്ചു വന്ന എഗ്മോറിന് ബസ് കിട്ടും സാറേ.
ஓங்கி அடிச்சுன்னா வாய் பிஞ்சு போன ஜிலேபி மாதிரி ஆயிடும்.
അല്ല സാറേ, എന്റെ ഗുരുവായൂരപ്പൻ.
குருவாயூர்ல உங்க ஒப்ப இருக்கட்டும்டா, பாலக்காட்டுல உங்க அம்மா இருக்கட்டும்டா, திருவனந்தபுரத்துல உங்க அக்கா இருக்கட்டும்டா, நான் எக்மோருக்கு தானடா பஸ் கேட்டேன்.
അതെ സാറേ, എന്റെ കുട്ടി സത്യമാ, എന്റെ ഭാര്യ സത്യമാ, ഈ റോഡ് പോയി.
சார் இங்க வாங்க சார்.
என்ன சார்?
இந்த அநியாயத்தை கேளுங்க சார். எக்மோருக்கு எங்க பஸ் ஏறதுன்னு கேளுங்க.
கையெடுங்க. எக்மோர் எந்த பஸ் சார் ஏறணும்?
ഈ റോഡ് പോയി സാർ, തിരിച്ചു വന്നു സാർ, എഗ്മോറിന് ബസ് കിട്ടും സാറേ.
சார் நீங்க கொஞ்சம் பதறாம கேளுங்க, சொல்லுவாரு.
என்ன உதறாம கேக்குறது?
சொல்லுவாரு, கேளுங்க.
சார், எக்மோருக்கு எங்க பஸ் ஏறதுங்க சார்?
ഈ റോഡ് പോയി.
என்னடா ஏய், ஏன் அழுகிற?
அவங்க ஆயுதாங்க, நான் ஆயுதாங்க.
நீ அழுத?
எல்லாரும் அழுதாங்க, நானும் அழுதேன்.
நீ ஏம்மா அழுகிற?
பாட்டி அழுதாங்க, சேர்ந்து அழுதேன்.
பாட்டி நீ அழுத?
திருச்சியில இருந்து என் பேர லெட்டர் போட்டிருக்காப்பா, படிக்க சொல்லி பன்னீர் ஆசிக்கிட்ட கொடுத்தேன். தம்பி அழுதது நானும் அழுதப்பா.
பரதேசி நாயே, என்ன விவரம்னு படிச்சு சொல்ல வேண்டாம் நீ. அட என்னன்னு சொன்னா தானே அழுகி நிப்பாட்டுவாங்க.
அழகழகா குட்டு குட்டா எழுதிருக்கானே.
அட அதான் என்ன எழுதி இருக்கிறாங்க.
படிக்க தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா?
அத கொடு. போடு. அறிவு கட்டு நாய். அவன் தான் அறிவு கட்டுனா என்ன ஏதுன்னு கேக்குறது இல்ல. ஒப்பாரின்னா கூடிடுறீங்க. பரவா தப்பாங்க எல்லாம்.
தம்பி நீயாவது படிச்சு சொல்லுப்பா.
படிக்கிறேன். அன்புள்ள பாட்டிக்கு.
அது இருக்கட்டு, கீழே படிப்பா.
இப்படிக்கு உன் பேரன் கோபால்.
என்னப்பா இப்படி விளையாடுற, மேல படிப்பா.
பம்பாய் இருபத்தி ஒன்னு.
எனக்கு ஒண்ணுமே புரியலையாப்பா.
உனக்கெல்லாம் ஒரு லெட்டர் ஒரு பேரை எழுதிட்டானா? மேல படி, கீழே படி, நடுவுல படி.
அண்ணா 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 அண்ணா, பன்னிராசி வீட்டுல இடம் வந்துருச்சுண்ணே.
என்னது, பன்னிராஜ் வீட்டுல இடம் விழுந்துருச்சா?
ஆமா.
எனக்கு அப்பவே தெரியும்டா. ராத்திரி பூரா வீட்டை சுத்தி நாய் ஊழ விட்டுது. செத்தது யாரு, பண்ணியா அவன் தங்கச்சியா?
எனக்கு சரியா தெரியலண்ணே, குப்பத்துல பேசிக்கிறாங்க.
சரியா பேசிக்காம எதுக்கு வருவேன்? போ.
இப்படி அனாதையா விட்டு போயிட்டியே, இனிமே யார் இருக்கா?
பன்னீராஜு வருத்தப்படாத.
ஐயோ, எப்படியே தாக்கு.
அண்ணே வாங்கண்ணே. ஐயோ ஐயோ, இனிமே இந்த உலகத்துல எனக்கு யார் இருக்கா? நானும் சாக போறேன்.
நினைச்சா எனக்கு கூட வருத்தமா தான் இருக்கு. பத்தாத அழகையும் கவர்ச்சியான உடம்பையும் கொடுத்த ஆண்டவன் ஆயுச மட்டும் குறைச்சு படைச்சிட்டானே. இப்படி அழுதுட்டே இருந்தா என்ன பண்றது? சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பிட்டியா?
நானும் காத்தாலேந்து அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்குதே.
நீ இன்னும் சாகலையா? பண்ணி நீ இன்னும் சாகலையா? இருந்ததே ரெண்டு பேரும் தான்டா இந்த வீட்டுக்குள்ள, அப்புறம் செத்தது யாருடா? ஐயோ, என்ன கன்ஃபியூஸ் பண்ணாதீங்கடா டேய். அழுகாத கிழவி, உன் புருஷன் செத்ததுக்கு இந்த மாதிரி அழுதிருப்பாடி, உன் புருஷன் செத்ததுக்கு அழுதிருப்பி. அப்படி வாயத்தி ரெட்டி மிதிச்சு போட்டு உள்ள போயிரு.
என்ன பாத்தீங்களா அண்ணே, செத்ததுக்கு அப்புறம் கூட என் சுப்பிரமணி முகம் ரோஜா மாதிரியே இல்ல.
ரோஜா பூ நீ பாத்திருக்கியா?
அண்ணா அண்ணே, ஏன் இளவு வீட்டுல எல்லாத்தையும் மூட்டை அடிக்கிறீங்க?
எல்லாம் ஒன்னால வர்றதுடா. நீ இன்னைக்கு தின்ன ஆபத்துக்கு நாள் பூரா என் கூட தான் இருக்கணும்.
ஆமா, ஏன் மாமா உங்களுக்கு மட்டும் மூச்சு முட்டுது, எனக்கு மூச்சு முட்டலையே?
புளி மூட்டையை முதுகுல தூக்கிட்டு போனா மூச்சு அடைக்காதா? இங்க பாரு, கண்ணு இருண்டு போச்சு, காது கேட்கிற, பேசாம வா.
பசிக்குது மாமா.
ஏய், காலையில தானே பத்து பதினஞ்சு ஆப்பம் தின்ன, அதுக்குள்ள உனக்கு பசிக்குதா? இந்த பாரு, உன்னை வளர்த்தானே பிச்சைக்காரன், அவன் மட்டும் இப்ப என் எதிரில வந்தா அவனுக்கு பத்மஸ்ரீ பட்டமே கொடுத்துருவேன்.
பட்டமெல்லாம் ஒண்ணும் வேணாம், சர்பத் நாலு பாட்டில் வாங்கி கொடுங்க.
சர்பத்து நாலு பாட்டிலா? எதுக்கு ஒரு பாட்டில் மூஞ்சி கழுவா, மூணு பாட்டில் குளிக்கிறதுக்கா?
அக்கா அடிக்காதீங்க அக்கா, அடிக்காதீங்க.
ஐயோ, குழந்தை மாட்டிக்கிருச்சு. இனிமே நம்ம இங்க நின்னா கதை கந்தல் தான்.
ஹலோ,
சார நான் எங்கேயோ பார்த்திருக்கனே.
தாஜ் ஹோட்டல், ஜோலா ஹோட்டல், இங்கெல்லாம் என்ன பார்க்கலாம். சாருக்கு என்ன பிரச்சனை?
இந்தியாவிலே நான் பெரிய கல்யாணம் புரோக்கருங்க.
ஓஹோ, ஓ,
சார்லஸ் டயானா, தர்மேந்திர ஹேமாலினி, அமிதாப் பச்சன் ஜெயபாரதி, இவங்க கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன்.
அப்படியா? எனக்கு கூட என்ன கல்யாணம் ஆகல. ஒரு வசதியான பொண்ணா பாருங்களேன்.
நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க
ஆப்ஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆப்ஸ்க்கு வெளிநாட்டுல நல்ல கிராக்கி.
சார்? எந்த நாட்டுக்கு அனுப்புறீங்க
ஹாங்காங், பேங்காங், தாய்லாந்து, தாயிடுச்சு, இப்படி பல நாட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஈரான் ஈராக் மட்டும் நான் கொடுக்கவே இல்லை. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட சதாம் ஹுசேன் போன் பண்ணி அர்ஜென்ட் ஆப்ஷன் சொன்னாங்க.
சாருக்கு? எவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
அது கணக்கே சொல்ல முடியாதுங்க. எப்பவும் என் வீட்டுக்கு முன்னாடி நாலு கார் நிக்கும்.
இந்த நாயி குப்பத்துல பிஞ்சு போன ஆப்பம் வித்துட்டு இருக்கு. இது ஈரான் ஈராக்கு சதாம் ஹுசேன் ரேஞ்சுக்கெல்லாம் பேசுது.
இவ்வளவு பெரிய ஆளுக்கு நம்ம தங்கச்சியை கொடுத்தா இந்த தொழிலையே விட்டுடலாம். ஒரு பொண்ணு இருக்குதுங்க, சாடே இல்லாத குடும்பம், நூறு பவுனுக்கு குறையாம நகை போடுவாங்க. என்ன சொல்றீங்க?
அப்படியா? அப்படியா கொஞ்சம் ஏழை பொண்ண நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படிங்க? அப்போ போட்டோ பாக்குறீங்க?
சேச்சா, உங்க வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இப்ப வேடிக்கை பாருங்க.
இங்க பாருங்க, என் டிரைவர் வரான், எங்க டாடி கிட்ட போட்டு கொடுத்துருவான். நீங்க அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க. சீக்கிரம்
இந்தாங்க விசிட்டிங் கார்டு, கண்டிப்பா வந்துருங்க.
சீக்கிரம் போங்க போங்க, நான் பில்லு கொடுக்குறேன்.
பில்லு சரிங்க சரிங்க.
கலெக்டரா கண்ணாடிய சதாம் ஹுசேன் உங்க மச்சானா? ஈரான் ஈராக் உங்க ஊரா? அங்க ஆப்ஷன் அனுப்புறியா? இந்த ஆப்ஷன் சொன்னியே, அதுக்கு எனக்கு அர்த்தம் தெரியணும்.
ஆப்பத்தை தானே ஆங்கிலத்துல சொன்னேன்.
ஏண்டா போர்ஜரி நாயே, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதும் இல்லாம நூறு பவுன் நகை வேறயா? இவ்வளவு நாள் தொழில் செய்யற எங்களுக்கே இந்த ஐடியா வரலையடா.
அண்ணே, இதை மட்டும் கெடுத்துறாதீங்க. இதுக்கு மட்டும் நீங்க ஒத்துழைச்சீங்கன்னா நூறு பவுன்ல ஐம்பது பவுன் உங்கள்ட்ட கொடுத்துறேன்.
ஒத்துக்கலன்னா
என் சாவுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு லெட்டர் எழுதி போலீஸ் அனுப்பிச்சிட்டு மூட்டை பூச்சி மரத்தை குடிச்சு செத்து போயிருவேன்.
லெட்டர் போலீஸ் கெடுதாதுடா, கார்பரேஷன் கெடுது. நாய் செத்தாலாம் போலீஸ் வர மாட்டாங்க, கார்பரேஷன் இருந்து லாரி வந்து அள்ளிட்டு போகும்.
அண்ணே, கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்.
எவன்டா சொன்னது? ஐயாயிரம் இருபது முப்பதெல்லாம் தொண்ணூறு நாள் தாண்டா. ஆயிரம் காலத்துக்கு பயிர் இருந்தா கருகிரும்டா. ஏன்டா அழிச்சாட்டியமான வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
அதை விடுங்கண்ணே. இந்த கல்யாணத்துக்கு மட்டும் நீங்க பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் வரும். கள்ள நோட்டு மாத்திரம் கூட கிடைக்காது. என்ன சொல்றீங்க?
சரி, வட்டிக்கு வாங்கியாவது உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். ஆனா நகைய மட்டும் நீ ஏமாத்துன மகனை கல்யாணம் முடிஞ்ச கையோட உனக்கு கருமால் தாண்டா. ஐம்பது பவனை கொடுத்துட்டு அப்புறம் நீ ஃபர்ஸ்ட் நைட் நடத்து.
இப்ப எப்படி கொடுக்க முடியும்? என் பொண்டாட்டி குளிக்கட்டா அப்பா திருடி தரேன்.
உன் பொண்டாட்டி பார்த்தா வாழ்க்கை பூரா குளிக்காத மாதிரி தெரியுதா? அவ எப்ப குளிக்கிறது, நான் நகை எப்ப வாங்கிட்டு போறது?
அண்ணே, வாழ்க்கை டைம் ஆச்சு, பொண்ணு வந்துடும், கொஞ்சம் வெளியே போங்க.
ஆகட்டும்டா டைம். நான் ஒண்ணு உன் மச்சான் மாதிரி இடிச்சவா இல்ல ஏமாந்து போறதுக்கு. உன் பொண்டாட்டி வந்த உடனே நகையை கழட்டி கொடு, வாங்கிட்டு போறேன்.
அண்ணா, இங்க எப்படிண்ணே?
இங்க எப்படின்னா இங்கதானே குடுக்கறதா நீ சொன்ன.
எந்திரிங்கண்ணா.
சரி போனா போகுது, நான் அந்த ஸ்கிரீனுக்கு பின்னால மறைஞ்சுக்கிறேன். உன் பொண்டாட்டி வந்த உடனே வாங்கி கொடு. மகனே, அண்ணன் துணிக்கு பின்னால மறைஞ்சிருக்காரு அப்படிங்கறதுனால அந்த பொண்ணுகிட்ட டச் கிச்சு பண்ணுன இங்க பாரு. செக்கு.
மாமா, அக்காவை பத்திரமா பாத்துங்க.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அடுத்த மாசம். வாங்கடி போலாம்.
என்ன கண்ணு நெகம் பட்டுருச்சா? என்ன பல்லு பட்டுருச்சா? உன் கழுத்துல பளபளங்குது. அவ்வளவு ஒரிஜினல் நகையா?
என்னதா
நகையெல்லாம் குத்துது. முதல்ல அதை கலட்டு.
இந்தாங்க.
இது ஃபர்ஸ்ட் நைட்க்கு இடைஞ்சலு, அதனால
அத்தா, ஏன் நகையை தூக்கி போடுறீங்க?
இது ஏன் வீடு, நான் எங்க வேணாலும் போடுவேன். எவனா தொடுவானா? அப்படி தொட்டா செருப்பால் அடிப்பேன்.
இதுவுமா? டேய் இன்னொன்னு போடுறா.
அதான் போட்டேன்ல,
எப்பங்க போட்டீங்க? ஏங்க போய் சொல்றீங்க?
உன் கண்ணு முன்னாடி தானே போட்டேன் நகைய.
ஓ, அது சொல்றீங்களா?
லைட் அணைக்கட்டுமா?
லைட்ட நான் அணைக்கிறேன்டா. ஏண்டா பித்தளை நகையை கொடுத்து என்ன ஏமாத்த வர பாக்குறேன்? இந்த பார், இனிமே உனக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நைட்டே கிடையாது. ஓடிப்போ. டேய் பன்னிராஜ், இது ஒரு கையெழுத்து போடு.
அண்ணா நான் சொல்றேன்னு கோச்சுக்கிறாதீங்க. இதுல என்ன ஏது எழுதிருக்குன்னு ஒரு வரியெல்லாம் படிச்சு காமிங்க, அப்புறம் போடுறேன்.
டேய், உன் பேச்ச கேட்டு உனக்கு நான் கல்யாணத்தை நடத்தி வச்சல, என் பேச்ச கேட்டு கையெழுத்து போடு, அப்புறம் நான் படிச்சு காட்டுறேன்.
ம், yeah that's all right.
படிக்கிறேன் கேளு. எத்தம்பட்டி எருமை ஏகாம்பரத்தின் மகனாகிய பன்னிராஜாகிய நான் சுயநினைவோடு எழுதி கொடுப்பது என்னவென்றால், என் கல்யாணத்துக்காக வாங்கிய பணத்தை அடுத்த வாரத்துக்குள் கொடுக்க முடியாவிட்டால் என் உடம்பில் உள்ள கிட்னியை, அதாவது சிறுநீரகத்தை என் கடனுக்காக தானமாக கொடுக்கிறேன்.
இங்க பாருங்க, கண்ணு காது மூக்கு காலு கை இதுல ஏதாவது ஒண்ணு கேளுங்க, டேக் it. ஆனா கிட்னி மட்டும் கேட்டீங்க பின்னாடி உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்.
டேய், எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை நான் பேஸ் பண்ணிக்கிறேன். இனி நான் ஏமாற மாட்டேன்.
அப்படின்னா உங்க இஷ்டம்.
இது ஒரு டிஃபிகல்ட் கேஸ். பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி பார்த்தா உள்ள ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லைன்னா?
கிட்னி இல்லைங்க.
கிட்னி இல்லைன்னா வேற என்ன சட்னியா வச்சிருந்தா?
நீங்க கூட்டிட்டு வந்திருக்கிற பேஷண்ட் ஏற்கனவே கிட்னி வித்துருக்காரு சார்.
போர்ஜரி நாய் என்ன ஏமாத்திருச்சு. அதை என்ன பண்றான் பாரு.
நீங்க பண்றது இருக்கட்டும், இப்ப உடனடியா தாத்தாவுக்கு கிட்னி கொடுக்கலன்னா அவரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்.
யோ, நீ தானே கிட்னி கொடுக்கறேன்னு பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கின, இப்ப உன் கிட்னியா குடியா?
என்னது ஏன் கிட்னியா?
ஆமா,
நான் குடுக்கிறேன்.
போயிட்டு சீக்கிரம் ஐயா. சார், ஆபரேஷன் ரெடி பண்ணுங்க.
ம்.